வணக்கம். SATHYAMITHRAN செய்திகள் வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. தென்காசி மாவட்டம் ஆவுடையானூர் ஊராட்சியின் ஊரணி பகுதியில் பல காலமாக அகற்றாமல் இருந்த குப்பை கழிவுகள் புதிய பொறுப்பாளர்கள் மூலம் அகற்றும் பணி தீவிரம். தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் ஆவுடையானூர் கிராம ஊராட்சியில் கிராமத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள நீர்நிலை பகுதியான ஊரணி பகுதி பல ஆண்டுகளாக குப்பை கழிவுகள் நிறைந்து அவை அகற்றப்படாமல் நீர்நிலை மாசு அடையும் சூழல் நிலவி வருவதை அறிந்து ஊரணிக்குள் உள்ள குப்பை கழிவுகளை அகற்ற இன்று பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு காலை பதினோரு மணி அளவில் பதினைந்தாவது வார்டு ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் ராம உதயசூரியன் மற்றும் சமூக ஆர்வலர் கம்யூனிஸ்ட் என் முருகன், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு மேற்கூறிய சுகாதார தூய்மை பணியினை துவக்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து ஆவுடையானூர் ஊராட்சியில் தற்போது புதிதாக பொறுப்பேற்றுள்ள ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி மு மகேஸ்வரி தலைமையில் ஊராட்சி துணைத் தலைவர் திருமதி ஆ செல்வமேரி முன்னிலையில் ஊராட்சி செயலர் கே ஹரிமுருகன், ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் M Kaniyammal, S Tamilselvi, S Ponmalar, S Jayalakshmi, S Selvi, P Thangapandi, K Thirumalai Selvan, மகளிர் சுய உதவிக்குழு தலைவி எம் ரெமினா மற்றும் அனைத்து வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி துப்புரவு பணியாளர்கள், தூய்மை காவலர்கள், சமூக ஆர்வலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு ஆவுடையானூர் ஊராட்சியின் நீர்நிலை பகுதியான ஊரணி பகுதியில் உள்ள மக்கும் குப்பை கழிவுகள், மக்காத நெகிழி பிளாஸ்டிக் பைகள் ஆகியவற்றை அகற்றும் பணியினை சிறப்பாக செய்து ஊராட்சி பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக ஊராட்சியை சார்ந்த தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள் என அனைவரும் இணைந்து இப்பணியை மேற்கொண்டனர். மேலும் ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற நிர்வாகம் சார்பில் ஊராட்சி பகுதி பொதுமக்களுக்கு சுற்றுப்புற சுகாதார பணி சம்பந்தமான அறிவிப்புகள் அடங்கிய துண்டு பிரசுரங்கள் வழங்கி குப்பை கழிவுகளை இனி ஊராட்சி மன்ற நிர்வாகத்தின் மூலம் இயக்கப்படும் ஊராட்சி வாகனமான டிராக்டர் மூலம் வீதி வீதியாக வீடுதோறும் குப்பைகள் சேகரிப்பு செய்யப்படும். வாகனத்தில் குப்பை கழிவுகளை தட்டி ஊராட்சிக்கு பொதுமக்கள் ஒத்துழைக்க வேண்டும் என ஊராட்சி மன்ற நிர்வாகம் தரப்பில் ஊராட்சி மன்ற தலைவர் மு மகேஸ்வரி பொதுமக்களுக்கு தாழ்மையான வேண்டுகோளை முன்வைத்துள்ளார். SATHYAMITHRAN செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.
என்னோட பேர் மகேஸ்வரி. நாங்கள் இங்கே ஆவுடையானூர் ஊராட்சியில் வந்து இங்கே இந்த ஊரணி வந்து ரொம்ப குப்பைகள் அதிகமாக குப்பைகள் கொட்டி இருப்பதனால அதை இன்னைக்கு சுத்தம் செய்கிறதுக்காக நாங்கள் வார்டு உறுப்பினர்கள், தலைவர்கள், துணைத் தலைவர்கள், மக்கள் நல பணியாளர், அப்புறம் வார்டு மெம்பர்கள் எல்லோரும் இங்கே வந்து சுத்தம் செய்தோம். இதனால் என்னென்னா மக்கள் வந்து இதை தெரிஞ்சுக்கணும். நாங்கள் நோட்டீஸ் கொடுத்து குப்பைகளை இனிமேல் தட்டாதீங்க, பொதுமக்கள்.
மக்கள் வந்து எ- ஊரணியை வந்து சுத்தம் செய்ய சுத்தமாக இருக்கணுங்கிறதுனால நாங்கள் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து குப்பைகளை இனிமேல் தட்டாமல் இருங்க. இது எங்களுக்கு செய்கிற பெரிய உதவியாக இருக்கும்.